முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆடி மாத வளர்பிறை பஞ்சமிக்கு மட்டும் இப்படி ஒரு சிறப்பு இருக்கு. நாக பஞ்சமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதற்கு என்ன மகத்துவம் என்பதை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வட மாநிலங்களில் மிக விமர்சையாக மற்றும் மிக முக்கியமான விசேஷமாக அனுஷ்டிக்கப்படும் விரதங்களில் ஒன்றுதான் நாக சதுர்த்தி விரதம் அல்லது நாகப்பஞ்சமி விரதம் ஆகும். தமிழ்நாடு, ஆந்திர மாநிலங்களில் அம்மன் கோவில்களில் நாகதோஷம் தீர, சர்பதோஷம் தீர, திருமணத்தடை குழந்தைகளுக்கு என்று கோவில்களில் நடைபெறும். எவ்வளவு கடுமையான நாகதோஷமாக இருந்தால் கூட அதை போக்கும் வல்லமை கொண்ட விசேஷ நாள்தான் நாகப்பஞ்சமி. இந்த பஞ்சமி நாள் ஆடி மாத வளர்பிறை பஞ்சமி நாளில் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடி மாதம் வரும் வளர்பிறை பஞ்சமி மிக மிக விசேஷமான நாளாகும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதி வரும் பொழுது வளர்பிறை பஞ்சமி சரஸ்வதி தேவியை அம்பாளை வழிபடுவதும், தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மன் போன்ற உக்கிர தெய்வங்களை வழிபடுவதும் பழக்கத்தில் இருக்கிறது. ஆடி மாதம் ஆடி அமாவாசைக்கு பிறகு வரும் பஞ்சமி திதி என்பது இந்தியா முழுவதும் பிரசித்தி பெற்ற நாகப்பஞ்சமி நாளாக நாகங்களை வணங்கி நாக தெய்வங்களை வணங்கி விரதம் அனுஷ்டிக்கும் நாளாக கொண்டாடப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாகப்பஞ்சமி எப்பொழுது வருகிறது, இதன் சிறப்புகள், முக்கியத்துவம் மற்றும் நாகப்பஞ்சமி அன்று என்னவெல்லாம் செய்யலாம் என்பதை பற்றி இங்கே பார்க்க போகிறோம். வட மாநிலங்களில் மிக விமர்சையாக மற்றும் மிக முக்கியமான விசேஷமாக அனுஷ்டிக்கப்படும் விரதங்களில் ஒன்றுதான் நாக சதுர்த்தி விரதம் அல்லது நாகப்பஞ்சமி விரதம். கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களில் அம்மன் கோவில்களில் நாகதோஷம் தீர, சர்பதோஷம் தீர, திருமண தடை குழந்தைகளுக்கு என்று கோவில்களில் நடைபெறும். எவ்வளவு கடுமையான நாகதோஷமாக இருந்தால் கூட அதை போக்கும் வல்லமை கொண்ட விசேஷ நாள்தான் நாகப்பஞ்சமி. இந்த பஞ்சமி நாள் ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி நாளில் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாகப்பஞ்சமி தேதி மற்றும் நேரம். நாகப்பஞ்சமி விழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதத்தின் சுக்லபட்சத்தின் ஐந்தாம் நாள், அதாவது வளர்பிறை பஞ்சமி திதி அன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாகப்பஞ்சமி திருவிழா ஜூலை இருபத்தி ஒன்பது, அதாவது நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. ஆடி பதிமூன்று செவ்வாய்க்கிழமை அன்று நாள் முழுவதுமே பஞ்சமி திதி இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அன்று பஞ்சமி திதி வருவது மிக மிக விசேஷமானதாகும். கடுமையான ஜாதக தோஷங்கள் போக்கும் நாகப்பஞ்சமி விரதம். இந்தியா மற்றும் தெற்காசிய நாடுகளில் நாகங்கள் தெய்வங்களாக வணங்கப்படுகின்றன.
புராணங்கள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் கூறப்பட்டுள்ளபடி நாகங்கள் பல தெய்வங்களுக்கு ஆபரணமாகவும் வாகனமாகவும் உள்ளன. நாகர்கள் என்று அறியப்படும் பாம்புகள் இனம் மனிதர்களை விட அபூர்வமான சக்தி கொண்டவை என்றும் அறியப்படுகிறார்கள். ஜாதகத்தில் ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகங்களும் சர்ப்ப கிரகங்கள் என்று அறியப்படுகின்றன. இவற்றால் காலசர்ப்ப தோஷம் மற்றும் நாகதோஷம் ஆகியவை ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாக பஞ்சமி அன்று விரதம் இருந்து நாகங்களை வழிபடுவது, நாகங்களை அணிகலனாக வாகனமாக வைத்திருக்கும் கடவுளை வழிபடுவது தோஷங்களை போக்க உதவும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாகப்பஞ்சமி அன்று என்ன செய்ய வேண்டும்? நாகப்பஞ்சமி அன்று நாகங்களுக்கு பூஜை செய்வது அல்லது பால் அபிஷேகம் செய்வது நாகதோஷம் போக்க உதவும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நாகங்களில் சிலைகளுக்கு பூஜை செய்து அபிஷேகம் செய்யலாம். நாகங்களுக்கு அபிஷேகம் செய்ய முடியவில்லை என்றால் கூட புற்று இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று வழக்கம் போல புற்றுக்கு பால் ஊற்றி தேங்காய், மஞ்சள், வெற்றிலை பாக்கு, கற்பூரம் வைத்து பூஜை செய்யலாம். ராகு காலத்தில் நாகப்பஞ்சமி பூஜை செய்வது மிக விசேஷமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாகப்பஞ்சமி திதி நாள் முழுவதும் இருப்பதால் செவ்வாய்க்கிழமை அன்று உங்களுக்கு சௌகரியமான நேரத்தில் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடலாம் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.